முக்கிய செய்தி, நிதி ஆயோக் கூட்டத்தில் மத்திய வரிகளிலிருந்து மாநிலத்திற்கு 50% உரிமையை பெற்றுத்தர கோரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். இன்று டெல்லியில் நிதி ஆயோக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. என்னென்ன கோரிக்கை வைக்கப்படுகிறது, முழு விவரங்கள்?
இன்று டெல்லியில் பிரதமர் modi தலைமையில் குறிப்பாக நிதி ஆயோக் கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக 10வது நிதி ஆயோக் கூட்டம் என்பது நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருந்தார். தற்பொழுது தனது எக்ஸ் வலைதளத்தில் அவர் ஒரு பதிவொன்றை செய்திருக்கிறார். அதில் குறிப்பாக நிதி ஆயோக் கூட்டத்தில் மத்திய வரிகளில் மாநிலங்களுக்கு 50% உரிமை பங்கை வழங்கிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததாக தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த கூட்டத்தில் பேசிய போது வாக்குறுதி அளிக்கப்பட்ட 41% எதிராக இருக்கக்கூடிய தற்பொழுது 33.16% மட்டுமே தமிழ்நாடு பெற்று வருவதையும் இதில் குறிப்பிட்டு கூறியதாக தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த கூட்டத்தில் 2.4 GPI போலவே தமிழ்நாடு இந்தியாவிலேயே மிகவும் நிரந்தரமயமாக்கப்பட்ட மாநிலமாக இருப்பதால் அர்ப்பணிப்புள்ள நகரமயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய பணிகளை அவசியத்தை கருதி தொடர்ச்சியாக இது தொடர்பாக வலியுறுத்தி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். தேசிய ஒற்றுமை மற்றும் பின்தங்கி இருக்கக்கூடிய பெருமைகளுக்காக இருக்கக்கூடிய ஆங்கிலத்தின் பெயருடன் காவேரி, வைகை மற்றும் தாமிரபரணிக்கு திட்டத்தை தான் வலியுறுத்தியதாகவும் முதலமைச்சர் mk stalin தனது எக்ஸ் வலைதளத்தில் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக மத்திய வரிசையில் மாநிலங்களுக்கு 50% உரிமை பங்கை வழங்கிட வேண்டும் என்று கோரியிருப்பதாகவும் இந்த கூட்டத்தில் பேசிய பிறகாக முதலமைச்சர் mk stalin தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவு செய்திருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.